எனக்கும் என்னோட இன்னொரு ஃப்ரெண்டுக்கும் இடையில வந்து ஒரு வாக்குவாதம் மாதிரி தான் வந்து
ஏன்னா நான் இங்க வந்தது அந்த ட்ரெஸ்ஸை பத்தி கவலைப்படுறதுக்கோ இல்லைன்னா மற்ற விஷயங்களை பத்தியோ இல்ல.
தேட தன்னந்தனியாக நானும் இங்கு வாட.
அந்த நிகழ்ச்சியிலிருந்து ரீசெண்டாக வந்து அவங்க வந்து வெளியேற்றப்பட்டிருக்காங்க. தமிழ் பேசும் வணக்கம். மற்றும் ஒரு காலையில் சந்திக்கல சந்தோஷம். இந்த காணொலியில் வந்து என்னத்தை பற்றி கதைக்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து ஆல்ரெடி ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னுக்கு வந்து ஊருக்கு போகிற டைமில் வந்து ஒரு இஷ்யூ சம்மந்தமாக வந்து நான் கதைச்சி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். அந்த வீடியோஸ் வந்து எப்படியுமே நீங்கள் யாருமே பார்த்துருக்க மாட்டீங்கன்னு சொன்னால் ஒரு ஒரு நாற்பது வியூ மாதிரி தான் வந்து அந்த வீடியோவுக்கு வந்து போயிருந்துச்சு. அப்போ நானுமே வந்து அது சம்மந்தமாக இனிமேல் கதைக்க தேவையில்லைன்னு சொல்லி சொல்லி விட்டாச்சு. ஆனால் இப்போ என்னத்துக்காக திருப்பி இந்த இதை பற்றிலாம் கதைக்கப்புறம்ன்றத வந்து பார்க்குறதுக்கு முன்னுக்கும் நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டு வாங்க. அப்போ தான் ரெகுலராக நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வாங்க இன்றைக்கி என்னத்தை பற்றி பேச போகிறோம்னு சொல்லி சொல்லி பார்க்கலாம். என்னத்தை பற்றின்னு பார்த்தீங்கன்னா வந்து சரிகமப நிகழ்ச்சியில் வந்து நம்மளோட மலையகத்தை சேர்ந்த ஸ்னேகான்ற ஒரு புள்ள வந்து பங்கு பற்றி உண்மையிலே மிகச்சிறப்பாக வந்து பாடியிருந்தாங்க. அது எல்லாருக்குமே அறிஞ்ச ஒரு விஷயம். ஆனால் அந்த நிகழ்ச்சியிலேருந்து ரீசெண்டாக வந்து அவங்க வந்து வெளியேற்றப்பட்டிருக்காங்க. உண்மையிலே அவங்களுக்கு திறமை இல்லாமல் வெளியேற்றப்பட்டிருக்கலாம். இருந்தாலும் சில சில காரணங்களுக்காக இப்படி நடக்கலாம்ன்றதை வந்து அன்றைக்கு நான் வந்து சொல்லியிருந்தேன். அது போலே நடந்திருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நான் என்னென்ன விஷயங்கள் அந்த வீடியோவில் வந்து கதைச்சிருந்தேனோ அநேகமாக அந்த விஷயங்களை பற்றி வந்து ஸ்னேகாவும் வெளியில் வந்து ஏதோ ஒரு இன்டர்வியூ ஒன்றில் வந்து சொல்லியிருப்பாங்க. அது சம்மந்தமாக திருப்பி இன்னொரு வீடியோவில் வந்து சொல்கிறதுக்கு நாம் அது விரும்பலை. அப்படி என்ன வீடியோவில் நாம் வந்து கதைச்சிருந்தேன் பார்க்க விரும்பமானாக்கள் வந்து அந்த வீடியோக்குரிய லிங்கை வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்து விடுறேன். அப்போ அந்த வீடியோ வந்து பார்க்க விருப்பமானாக்கள் வந்து அந்த வீடியோவுக்குள்ளாக போய் என்னத்தை பற்றி கதைச்சிருக்கன்றதை வந்து உங்களுக்கு பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ ஸ்னேகா வந்து வெளியாகி இவ்வளோ நாள் ஆயிடுச்சு, என்னத்துக்காக இந்த காணொலி நான் இப்போ பதிவிடணும்னு சொல்லி சொல்லி கேட்டிங்கன்னா வந்து இன்னும் ஒரு இலங்கையை சேர்ந்த சபேசன் என்று சொல்லி சொல்கிற ஒரு நண்பர் ஒருவரும் வந்து அந்த சரிகமப நிகழ்ச்சியில் வந்து பங்கு பெற்றி கொண்டிருக்கிறார். அவருடைய ஒரு ரீசெண்டாக அவர் வந்து படித்த ஒரு பாட்டு ஒன்று வந்து கேட்டிருந்தேன். அந்த பாட்டை வந்து பார்த்துட்டு வாங்க, அதுக்கப்புறமா தொடர்ச்சியாக கதைக்கலாம்.
சிங்கம் புலி கூட தேட தன்னந்தனியாக நானும் இங்கு வாட. மணமகளா வந்த நேரமடா.
ஓகே, இந்த பாட்டை பார்த்துருப்பீங்க. இந்த பாட்டை பார்த்ததுமே நாளுக்கு நாள் அவருடைய பாடல்களில் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கிற மாதிரி எனக்கு வந்து ஃபீல் ஆயிடுச்சு. அப்போ ஆல்ரெடி வந்து அந்த இஷ்யூவுக்கு அப்புறம் வந்து ட்ரோல் பண்ணுறது குறைஞ்சிது. சபேசனமாக இருக்கட்டும், சில சில ப்ரோமோவில் வந்து கொஞ்சம் ஓவராக போன மாதிரி தான் இருந்துச்சு. அது சம்மந்தமாகவும் அந்த காணொலியில் வந்து நம்ம கதைச்சிருக்கோம். இருந்தாலும் கூட சில சில யூடியூபர்ஸால் தான் வந்து தன்னை வந்து நிராகரித்து வெளியில் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி சினேகாட கருத்து வந்து இருந்திருக்குது. அதையும் வந்து இந்த காணொலியில் வந்து நீங்கள் பாருங்கள். ஃபுல்லாக வந்து காணொலி போட மாட்டேன், குறிப்பிட்ட சில துண்டுகளை மட்டும் போடுறேன். அதையும் வந்து பார்த்து கொண்டு வாங்க.
Judges, The tough part of the show. Sir, இன்னைக்கு எலிமினேஷன்ஸ் இருக்க போகுதா?
கண்டிப்பா இருக்கு இன்னைக்கு.
ஸ்ரீலங்கால ஃபேஸ்புக்கை திறந்தா, யூடியூப்பை திறந்தா பேசக்கூடிய ஒரே ஆள் வந்து இந்த சினேகா தான். என்ன ரீசன் அப்படின்னா, அவங்கள ஸ்ரீலங்கால உள்ள மீடியாக்கள் அவங்கள தவறா போர்ட்ரேல் பண்ணி இதன் காரணமாக நேற்று இரவு பாத்தீங்கன்னா இவங்களுக்கு நெஞ்சுவலி வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி அதற்கு பிறகு ட்ரீட்மெண்ட்டுக்கு பிறகு இன்னைக்கு வந்திருக்காங்க. ஒரு Dress ஒருத்தவங்களோட வாழ்க்கையை இப்படி மாத்தி போடும் அப்படின்னு நினைக்கவே முடியாது. ஏன்னா
நிகழ்ச்சியில கொடுத்த ட்ரெஸ்ஸை வந்து என்ன என்னால் போட முடியாதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நான் இங்கே வந்தது அந்த ட்ரெஸ்ஸை பற்றி கவலைப்படுறதுக்கோ இல்லைனா மற்ற விஷயங்களை பற்றியோ இல்லை.
ஓகே, இதையும் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கேன். இது சம்பந்தமான உங்களுடைய எதிர் கருத்துகள் ஏதாவது இருந்தால் வந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். அந்த நான் ஆல்ரெடி பதிவிட்ட அந்த காணொலியிலேயுமே எனக்கும் என்னோட இன்னொரு ஃப்ரெண்டுக்கும் இடையில வந்து ஒரு வாக்குவாதம் மாதிரி தான் வந்து அந்த காணொலி வந்து போயிருக்கும். அதை வந்து நிறைய பேர் பார்க்கல. கட்டாயம் ஒரு ரிக்வஸ்ட்டாக நான் கேட்கறேன், கட்டாயம் அந்த வீடியோ பாருங்கள். உண்மையிலே நிறைய விஷயங்கள் அந்த காணொலியில் வந்து கதைச்சிருக்கோம். பழமையாக வந்து நம்மளோட வியூஸ் வந்து போகிறதையும் விட அந்த வீடியோவுக்கு வந்து சரியான மாதிரி குறைவான வியூஸ் போயிருந்ததால் அது சம்மந்தமாக அதுக்கப்புறம் வந்து கதைக்கலாம் போய்த்து அவள் கட்டாயம் வந்து அந்த காணொலியை வந்து பார்த்துக்கொள்ளுங்க. இந்த காணொலியும் திருப்பி திருப்பி அதே விஷயத்தை அரைக்கிறதால வந்து எந்த ஒரு பிரியோசனமும் இல்லைன்றதால வந்து இந்த அந்த காணொலியில் கதைச்ச விஷயங்களை வந்து நான் இதில் வந்து உங்களுக்கு பெரும்பாலும் சொல்லலை. இதில் எதுவுமே சொல்லலை சொல்லலைன்னா என்னத்துக்குடா இந்த காணொலின்னு சொல்லி சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து ஏற்கனவே விட்ட அந்த பிள்ளையை வந்து நம்ம திருப்பி விடக்கூடாது. அந்த ஒரு மேடை ஒன்று கிடைக்கணும்னு சொல்லி நினைக்கிறது வந்து நம்மள நிறைய பேருக்கு வந்து, அதாவது நம்மட நாட்டை சேர்ந்த இசைக்கலைஞர்கள் நிறைய பேரில் ஒரு கனவாகவே இருக்குது. அப்போ அப்படிப்பட்ட இடங்களில் தன்னுடைய ஆசையை வந்து நிறைவேற்றி கொள்ளணும்னு சொல்லி தான் அவங்க பார்ப்பாங்களே ஒழிய சில சில சின்ன விஷயங்களுக்காக அந்த இடத்துல அவங்களுக்கு சில விஷயங்கள் சின்ன விஷயங்களாக தான் படலாம். அப்படியான விஷயங்களுக்காக வந்து அவங்க அந்த வாய்ப்பை வந்து இழக்க விரும்ப மாட்டாங்க. அதுக்கு எந்த அளவுக்கு இறங்குறதுக்கு வந்து அவங்க தயாராக இருப்பாங்க. இதையும் விட வந்து நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்களை இழந்து இப்படி ஒரு சா ஒரு மேடை கிடைக்காதுன்னு சொல்லி ஏங்கி கொண்டிருக்கிறார்கள் நிறைய பேர் இருக்காங்க. அப்போ அதால் வந்து இந்த ட்ரோல் பண்ணுறதை வந்து நிப்பாட்டி கொள்ளுங்க. இது வந்து இப்போ அந்த சரிகமபாவில் பா பார்ட்டிசிபேட் பண்ணுறாக்களை மட்டும் இல்லாமல் இனி வரும் காலங்களில் வந்து நம்மட இலங்கையை சேர்ந்தாக்களுக்கு வந்து சான்ஸே இல்லாமல் போகிறதுக்குரிய சந்தர்ப்பமும் இருக்குது. அதால் வந்து எல்லாத்தையும் கருத்தில் கொண்டு வந்து இந்த விஷயங்களை வந்து கதைக்கிறப்போ கொஞ்சம் பார்த்து கதைங்கன்றதை வந்து ஒரு ரிக்வஸ்ட்டாக கேட்டுக்கொள்கிறேன். வேறு எதுவுமே இல்லை கதைக்கிறதுக்கு. மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகின்றேன். நான் உங்கள் ரோஜீவ். டாட்டா.